மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நீர் அரணாய் நிற்பவரே.
கர்த்தருக்குள் பிரியமான தேவஜனமே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே எனது அன்பின் வாழ்த்துக்கள். நான் உங்கள் பாஸ்டர் ஜாயனா ஃபெய்த். மீண்டுமாய் உங்கள் யாவரையும் நம்பிக்கையின் நேரம் பாகம் 8இல் சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆம் பிரியமான தேவஜனமே, நீங்கள் யாவரும் சுகமாய் இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இந்நாளிலே கூட இவ்வாரத்தின் முக்கியமான செய்திக்குள்ளாய் வந்திருக்கிறோம். 91ஆம் சங்கீதம் 11ஆம் 12ஆம் வசனங்கள். உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளிலே ஏந்தி கொண்டு போவார்கள் என்பதே. ஆம் பிரியமான தேவஜனமே, நீங்கள் யாவரும் உங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய உன்னதமானவரின் மறைவிலே நீங்கள் வந்து அடைக்கலம் புகுவீர்கள் என்று சொன்னால் உங்கள் பாதம் கல் இடராதபடிக்கு அவர் எப்பொழுதும் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளை கொடுத்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பாதுகாக்கிற தேவனாயிருக்கிறார். ஆம் பிரியமான தேவஜனமே, 2020 நாம் யாவரும் COVID-19 என்ற கொள்ளை நோய்க்குள்ளாய் கடந்து வந்த அநேக கொடூரமான பாதைகள் இருக்கிறது. அநேக நம்மளுக்கு தெரிந்த அநேக ஜனங்கள் மரண பாதையிலே கடந்து போனார்கள். ஆனால் நீங்களும் நானும் கிருபையினால மீட்கப்பட்டு வாதை நம்மளுடைய கூடாரத்தை அணுகாதபடிக்கு கொள்ளை நோய் நம்மை கண்டு விலகி போன போது அது கர்த்தர் நம்மளை பாதுகாத்த தேவ கிருபை. அது உங்களையும் என்னையும் பாதம் கல்லில் இடராதபடிக்கு தேவ தூதர்கள் பாதுகாத்தார்கள். ஆம் பிரியமானவர்களே, நீண்ட ஆயுசை கொடுத்திருக்கிறார். எதற்காக? கர்த்தரையே நீங்கள் சார்ந்திருக்க வேண்டும் என்று சொல்லி, சர்வ வல்லவரின் நிழலிலே எப்பொழுதும் தங்கியிருக்க வேண்டும் என்று சொல்லி. இன்னும் கொடூரமான நாட்கள் வந்து கொண்டிருக்கிறது, கடைசி காலமா இருக்கிறது. இன்னும் கொள்ளை நோய்கள் வரும். இரவிலே நடமாடும் கொள்ளை நோய்கள், பகலிலே பறக்கும் எல்லா அம்புக்கும் நீங்களும் உங்கள் குடும்பமும் தப்ப வேண்டும் என்று சொன்னால் எப்பொழுதும் கர்த்தரையே சார்ந்து அவர் மேலே உங்கள் நம்பிக்கையை வைத்து விடுங்கள். பிரியமானவர்களே, நாம் யாவரும் அப்படியாய் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்துக்கின் பாதுகாப்புக்காகவும் ஜெபிக்க போகிறோம். நாம் இருக்கிற இடத்திலே கண்களை மூடி ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காய் நன்றி செலுத்துகிறேன். இந்த வீடியோ கிளிப்பை என்னோடு கூட பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஜனங்களுக்கு பாதுகாப்பை பேசுகிறேன். ஆண்டவரே, வீட்டை சுற்றிலும் ஒரு பாதுகாப்பு, பிரயாணப்படுகிற வாகனத்திலையும் ஒரு பாதுகாப்பு, வேலை இடத்திலையும் கர்த்தருடைய பாதுகாப்பு கிருபையும் இவர்கள் மேல தங்கி இருக்கட்டும் என்று சொல்லி ஜெபித்து, வாதை அணுகாதபடிக்கு ஆண்டவரே, எந்த நோயும் வியாதிகள் வேதனைகள் இவர்களுடைய சரீரங்களை அண்டாதபடிக்கு கர்த்தருடைய கரம் இவர்கள் மேல தங்கி இருக்கட்டும். தூதர்கள் எப்பொழுதும் பாதுகாப்பார்களாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். எல்லாம் மாறாத இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வேண்டி ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன், ஆமேன். ஆம், பிரியமான தேவஜனமே, நீங்கள் யாவரும் பாதுகாப்பா இருப்பீர்கள். கர்த்தருக்குள் உன்னதமானவரின் மறைவில் இருப்பீர்கள். தூதர்கள் உங்களை பாதுகாப்பார்கள் என்று விசுவாசித்து உங்களை விட்டு விடைபெறுகிறேன். மீண்டுமாய் அடுத்த நம்பிக்கையின் நேரத்திலே உங்கள் யாவரையும் அடுத்த நல் வசனத்தோடு சந்திக்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக.
செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே.